ஆந்தினி அழைக்கவா, ருந்தினி அழைக்கவா, ருணரோக நிவாரிணி அழைக்கவா, தண்டநாதா என்று நினைக்கவா, தரணியாய் வந்தவளே தாய வாராய் உன்னை நான் என்னவென்று அழைப்பேனோ. ஒரு மனம் உருகி வேண்டிய மக்களுக்கு மனக்கவலை போக்கிடவே மகிஷ வாராகி அவதாரம் எடுத்தவளே என் மாதாவே நீ மருளாடி வாரும் அம்மா. ஆறுகரம் கொண்டாலும் அடியாரை காப்பவளே, மூன்று கண் கொண்டவளே, மூலக நாயகியே, மூக்கிலும் கண்ணுடையா முகந்த நீ இந்த பாலகன் கவலை போக்கிடையா. எருமை மீது வந்தாலும் இந்த ஏழைகளை கண்திறந்து பாரும் அம்மா. அழகு வண்ண பாவாடை இந்த அடியாரை காணும் அம்மா. காசிலும் விட்டிருப்பா இந்த கலியுகத்தின் தெய்வமே தாயே வாராகி ஓடோடி வந்திரம்மா. கலப்பை ஒரு கையிலும் உலக்கை ஒரு கையிலும் ஏந்தியே நீ ஓடோடி வாரும் அம்மா. உடுக்க பம்ப சத்தம் கேட்டு என் தாய வாராகி மாலை ஏற்பவளே, இந்த வாழையிட்ட மக்களுக்கு வாப்பரப்பு சொல்ல ஓடோடி வந்திரம்மா. உன்னை மலரால அர்ச்சனை செய்தோம் இந்த மக்க மனக்குறைய தீத்திரவே நீ மருளாடி வந்திரம்மா. அம்மா பூவாரை அர்ச்சனை செய்தோம் இந்த பூலோகத்தை காக்கிறவே தாய பூமகளே வாராகி நீ ஓடோடி வந்திரம்மா. அம்மா ஆறாரடி ஆறாரோ அம்மா என் தாயே ஆறாரோ ஆரிராரோ. அம்மா மலரார அர்ச்சனை செய்தே மகளைகளை வாரும் அம்மா. உனக்கு மல்லிப்பூ ஊஞ்சல் அம்மா என் தாய் மகிஷவாராகி மக்க குறை தீத்திரியம் மருளாடி ஓடி ஓடி வந்திரம்மா. உனக்கு ரோசா பூஞ்சல் அம்மா என் ராசாத்தி உனக்கு ஆறாரோ ஆரிராரோ. அம்மா அலறி பூஞ்சல் அம்மா இந்த அடியாரை காப்பவளே தாய வாராகி உனக்கு ஆறாரோ ஆரிராரோ.
அழகு நல்ல பொட்டுடையா, ஆனந்த பூஜையுடையா, கேட்டவருக்கு கேட்டவரம் தரும் என் தாயே ஆத்மீக மகிஷவாராகி உனக்கு ஆராரோ ஆரிராரோ.
ஏய்!
கரங்குட்டி சாத்தன் நல்லோ கரங்குட்டி சாத்தன் சாமி குருவாடி எழுந்து நின்னோம். எடுத்து வரம் வரம் கரங்குட்டி சாத்தன் சாமி மாய குட்டி நின்னோம், மந்திர குட்டி நின்னோம், தந்திர குட்டி நின்னோம். தானாய் வந்த கரங்குட்டி சாத்தன் சாமி ஜோதிட குட்டி நின்னோம். தோஷமில்லா கரங்குட்டி சாத்தன் சாமி முன்னூறு தொண்ணூறு குட்டிக்கணும் உதவியான கரங்குட்டி சாத்தன் சாமி சாராயம் வேணும் என்று சமரசம் பேச சாமி. விளக்கில் நின்றவனை வேலை தீக்க நாயகனே இந்த ரூபகத்தில் அமர்ந்தவனை நித்தன் வந்து ஒழித்த காலத்தில் அந்த கரங்குட்டி சாத்தன் சாமி நீ ஓடோடி வந்துடு ஐயா.
ஏய்! ஆ! ஆ!
யானத்தன் வாதம்
கருங்குட்டியாடு சந்தோஷமாயி യാതൊരു കുറയില്ല.
யான் கோடபூஜை சந்தோஷமாய் யாதொரு குறைவல்ல. என்ன சேவிச்சு வந்த மக்களுக்கும் உன்னை சேவிச்சு வந்த மக்களுக்கும் எல்லா காரியம் சித்தி செய்து தரியா.
ഈശ്വരാ. പോയി പോയി. ഉം. ഉം.